நன்றி கெட்டவர். ஒரு நாள் அக்பர் பீர்பாலிடம் நன்றி உள்ளவர், நன்றி கெட்டவர் இவர்களைப் பற்றி உதாரணத்துடன் காட்டும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கு இணங்க பீர்பால் மறுநாள் ஒரு நாயை அழைத்துக் கொண்டு சபைக்கு வந்தார். அந்த நாயை சக்கரவர்த்தியின் முன்னால் நிறுத்தி, இந்த நாய் மிகவும் நன்றியுடையது. ஒரு ரொட்டி துண்டை அதற்கு முன்னால் போட்டாலே போதும், இரவும் பகலுமாக வாலை ஆட்டிக்கொண்டே நம் காலடியில் எப்பொழுதும் கிடக்கும். தன் வாலை ஆட்டுவதன் மூலமாகவே அது தன் நன்றியை தெரிவித்து விடுகிறது என்றார். அதற்கு பிறகு சபையில் அமர்ந்திருந்த ஒரு மனிதரை சுட்டிக்காட்டி, இவர் உங்களுடைய உறவினர். இவருக்காக தாங்கள் எவ்வளவோ பொருள் கொடுத்து உதவியிருக்கிறீர்கள். ஆனாலும் கூட எப்பொழுதும் போதவில்லை என்று சொல்லுகிறாரே தவிர உங்களை பற்றி ஒரு நாளாவது ஒரு வார்த்தையாவது புகழ்ந்து பேசியிருக்கிறாரா? எனவே இவர்தான் நன்றி கெட்டவர் என்றும் கூறினார். நாயாவது நன்றியுடன் நம் கால்களை சுற்றி சுற்றி வருகிறது. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதன் நன்றி கெட்டு நடந்து கொள்கிறான் என்பதை பிரத்யட்சபூர்வமாக உணர்த்திய பீர்பாலின் மதிநுட்பத்தைக் கண்டு உயர்ந்து பாராட்டினார் அக்பர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.